நாடு முழுவதும் நிலவும் வெப்பமான காலநிலையினால் பல பகுதிகளில் மக்கள் தற்பொழுது குடிநீர் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த மையம் குறிப்பிட்டுள்ளது. சில பகுதிகளில் நீர்த்தாங்கி ஊர்திகளை பயன்படுத்தி மக்களுக்கு குடிநீர் விநியோகிக்கப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் வறண்ட காலநிலை காரணமாக காட்டுத்தீ ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அவதானம் செலுத்தும் வகையில் நேற்று முதல் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரையில் தீப்பரவல் கட்டுப்பாட்டு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தீ அனர்த்தங்கள் ஏற்பட்டவுடன் அவற்றை அணைப்பது கடினம் என்பதையும் அத்தகைய அனர்த்தங்களால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சேதத்தை மீட்டெடுக்க முடியாது என்பதையும் பொதுமக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று வனவள பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக இந்த நிலைமை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தீப்பரவல் கட்டுப்பாட்டு வாரம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.